சரிங்க, இந்த தமிழ்நாடு நாள் தமிழ்நாடு நாள்னா என்னங்க? யாரும் கொண்டாடல. திமுக காரன் பேசல, அதிமுக காரங்க பேசல, பாஜக பேசல, காங்கிரஸ் பேசல. நான் நேத்து மலையில முளைச்ச காளான் விஜய், அவருக்கு தமிழ்நாடு நாளே என்னன்னு தெரியாது. அவரு தமிழ்நாடு நாளா ப்ரோ எனக்கு தெரியாது ப்ரோ, what bro தெரியாது. ஆனா பாருங்க, ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சவரையும் தவெக தாவேக்கல் நிறுவாய். அவனே தவக்கல மாதிரி தவ்விக்கிட்டு இருக்கான். அவன் எங்கடா அவன் எங்கடா அரசியலுக்கு வர போறான்? என்னன்னு தெரியுமா தமிழ்நாடு நாள்? இந்த இத்தனை பேர் புகைப்படத்தை போட்டிருக்காங்களே, இதுல யாரையாவது ஒருத்தருக்கு இப்ப மாப்போசினா யாரு, மங்களம் கிளார்னா யாரு, மார்ஷல் நேசமணி ஐயானா யாரு, சங்கரலிங்கனார் சங்கரலிங்கனார் யாருன்னு விஜய்க்கு இந்த எங்க விஜய் கட்சியில இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் பொறுப்பாளர்கிட்ட கேட்கல, அவங்கள அப்படிலாம் நான் கொடுமைப்படுத்தவே மாட்டேன். விஜய்க்கு இந்த அஞ்சு பேர்ல யாரையாவது ஒருத்தர் தெரிஞ்சது நான் விட்டுருக்க போனாங்க, அரசியல் பேசல, தெரியாது, தெரியாதுங்க அவருக்கு, அவ்வளவுதான் அறிவே. அந்த கட்சிக்கெல்லாம் ஓட்ட போட்டு உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்களே அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, உங்களுக்கு நீங்களே அவமானப்படுத்திக்காதீங்க. ஒருத்தர் வேற தெரியாது. சங்கரலிங்கனார் யாருன்னு தெரியுமா? தெரியாது. நம்ம விருதுநகர்காரரு யாருன்னு தெரியுமா? தெரியாது. சரி, மு க ஸ்டாலினுக்காக தெரியுமா? அவர் அவங்க அப்பா பேரே துண்டுச்சீட்டுல பார்த்தா முடிப்பாரு. அதாவது அந்த வகையிலே நான் கருண கலைஞர் கருணாநிதியின் மகன் அல்லவா? ஏன் உனக்கு சந்தேகமா இருக்கா? எங்களுக்கு சந்தேகம் இல்லை, உனக்கு சந்தேகமா இருக்கா? அப்புறம் தைரியமா சொல்லு, நான் கலைஞர் கருணாநிதிக்கு பிறந்தவன் இல்லையா அப்படின்னு பேசு. பயம், தப்பா படிச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னு பயங்க, பயம். இப்படித்தான் அரசியல் இருக்கு. நீங்கள் தேர்ந்தெடுத்த முதலமைச்சரின் லட்சணம் இது, லட்சணம் இது. இவங்கெல்லாம் யாரு? இந்த தாடி வச்சுட்டு பெரியார் படத்தை போடுவாங்க, இல்ல புகையிலையும் மூக்கு பொடியும் போட்டு கேன்சர் வந்து செத்த அண்ணாதுரையோட படத்தை போடுவாங்க, கருணாநிதி படத்தை போடுவாங்க, மஞ்சள் துண்டு மாஃபியா கருணாநிதி படத்தை போடுவாங்க. இது நீ புதுசா போட்டிருக்காங்க. திமுக காரன் அதிமுக காரனை பொறுத்த வரைக்கும் பாஸ்ட் டென்ஸ்னா அது பெரியாரோட நின்றும். அதுக்கு முன்னாடி அவனுக்கு வரலாறே கிடையாது. திமுக காரன் அதிமுக காரனுக்கு பெரியார், பெரியாருக்கு இந்த பக்கம் தான் வண்டி ஓடும், அந்த பக்கம் வண்டி ஓடாது, வண்டி ஓடாது ராஜா. ஆனா உண்மையிலே தமிழ்நாடு இன்னைக்கு தமிழ்நாடாக இருப்பதற்கு காரணம் இந்த ஐவர் முதன்மையானவர்கள். ஆனால் இவர்கள் முன்னெடுத்த போராட்டத்துல பல்லாயிரக்கணக்கான பேர் சிறை சென்றிருக்கிறாங்க, பல நூற்றுக்கணக்கான பேர் உயிரை ஈகம் செய்திருக்கிறார்கள், சொல்லண்ணா துயரங்களை அனுபவித்திருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சி சீமானா அவர் ரொம்ப இனவெறி பேசுவாருங்க. எங்களுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? தமிழ் தீவிரவாதிகள். கார்த்திகா பேசினா இனவெறியை தூண்டும் வகையில பேசுவாங்க. ஏன் பேசணும்? தமிழர்களின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் இனவெறியை பேசாமல் நீங்கள் கடக்க முடியாது, முடியாது. என் தம்பிமார்கள் என் அக்காமார்கள்லாம் சொன்னாங்க, தமிழ்நாடு நாள் விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆந்திரா விடுதலை பெற்றது என்று சொல்வார்கள். தனி மாநிலம், மொழிவாரியான மாநிலம் பெற்றது அவர்கள் தான் என்று சொல்வார்கள். அவன் இதற்காக முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே வேலை செஞ்சான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு குண்டூரிலே, ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குண்டூர்ல ஒரு பெரிய மாநாடு போடுறான். அந்த மாநாட்டுடைய தீர்மானம் அகண்ட ஆந்திரா அமைக்கணும், அகண்ட ஆந்திரா அமைக்கணும். எங்கிருந்து? விசாகப்பட்டினத்திலிருந்து நம்ம பாஞ்சாலாங்குறிச்சி வரைக்கும் அகண்ட ஆந்திரா வேணும்னு கேட்டான். ஏன்? அங்கெல்லாம் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களாம், அதனால அகண்ட ஆந்திரா வேணும்னு சொல்லி மாநாட்டு தீர்மானம் போட்டான். அவன் அதற்காகவே வேலை செஞ்சான், வேலை செஞ்சான். அதனுடைய அதனுடைய செயல்பாடு தான் திராவிடம் என்கின்ற சித்தாந்தம். திராவிடம்னா சமூக நீதினு பேசுவாரு, சாதி ஒழிப்புன்னு பேசுவாங்க, சாதி ஒழிப்புன்னு பேசுவாங்க. இதுவரைக்கும் இவர்கள் ஒழித்த சாதி என்ன? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவருடைய பேருக்கு பின்னாடி பசும்பொன் முத்துராமலிங்கனார் என்று போடுவார்கள். ஐயா மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, அந்த பிள்ளையை எடுத்துவிட்டு மனோன்மணியம் சுந்தரனார் என்று போடுவார்கள். வாவு சிதம்பரம் பிள்ளையில் இருக்கக்கூடிய பிள்ளை எடுத்து வாவு சிதம்பரனார் என்று போடுவார்கள் என்று போடுவார்கள். நம்முடைய தலைவர்களுடைய சாதியெல்லாம் எடுத்துட்டு பின்னாடி நார், நாங்கள் ஆர் விகுதி சேர்த்திருக்கோம், ஆர் ஆர் விகுதி சேர்த்திருக்கோம், மரியாதையாக பேசுறோம். தமிழ் சாதி ஒழிப்பாளர்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய தெலுங்கு சாதியை அதிகமாக முன்னிறுத்துவார்கள், முன்னிறுத்துவார்கள். கிருஷ்ணகிரியிலிருந்து ஒருத்தர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்க வருகிறார். உடனே கேட்கிறார், மு க ஸ்டாலினுடைய மனசு எங்க போகுது பாருங்க, மூளை எப்படி வேலை செய்து பாருங்க. நீங்க கவுடாவா என்று கேட்டார். நீங்கள் கவுடாவா என்று கேட்கிறார். சாதி ஒழிப்பு, தமிழ் சாதியை ஒழிப்பார்கள், அவர்கள் சாதியை முன்னிறுத்துவார்கள், முன்னிறுத்துவார்கள். யோசிச்சு பாருங்க, தமிழ் சாதியில எத்தனை அமைச்சர்கள் திமுகவினுடைய அமைச்சரவையில் இருக்கிறார்கள்? நாடார்களுக்கு எத்தனை அமைச்சர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது? தேவர்களுக்கு எத்தனை அமைச்சர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எத்தனை அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு? ஆதி தமிழ் குடி பறையர்களுக்கு எத்தனை கொடுக்கப்பட்டிருக்கு? கோனாருக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு? இல்லை, இல்லை. ஆனால் தெலுங்கர்களுக்கு எத்தனை அமைச்சர், எத்தனை அமைச்சர், பணம் கொளிக்கக்கூடிய அத்தனை அமைச்சர் பொறுப்பும், அத்தனை அமைச்சர் பொறுப்பும் தெலுங்கர்களுக்கு கொடுப்பாங்க. கே என் நேரு உள்ளாட்சித்துறை அமைச்சர்.
ஏவே வேலு. யோசிச்சு பாருங்க, முக்கிய பொறுப்புகள் ஒரே வீட்டுல. எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான் சொல்லுவாங்க, கருணாநிதியின் சமூகத்தை ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள அடைச்சி வச்சிடலாம். கருணாநிதியின் ஒட்டுமொத்த சமூகத்தை, குடும்பத்தை இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒரே மண்டபத்துக்குள்ள அடைச்சு வச்சிடலாம். அவனுக்கு, அந்த குடும்பத்திற்கு ரெண்டு அமைச்சரவை, ரெண்டு அமைச்சர், முதலமைச்சர் அவருடைய மகனு. மான தமிழர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டாமா? தெரிந்து கொள்ள வேணாமா? எந்த வளமிக்க அமைச்சரா இருந்தாலும் சரி, அது முழுக்க முழுக்க தெலுங்கர்கள் தான் கொடுப்பாங்க, நமக்கு கிடையாது. இந்த எங்க அம்மையார் கீதா ஜீவன், அது பாவம், எங்க அக்கா கனிமொழிக்கு துணை பொண்ணு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்குங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். எங்க அக்கா கனிமொழி ரெண்டு வருஷம் ரெண்டு முறை மேலவை சட்ட நாடாளுமன்றத்துல ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தாங்க. அடுத்து திருச்செந்தூருக்கு வந்தாங்க. தூத்துக்குடிக்காரங்க கிட்ட பனை மரத்தை காட்டுனா ஏமாத்திடலான்னு எவனோ சொல்லியிருக்கான். அது வரைக்கும் பெரியாரை வச்சிருந்தது. அப்புறம் பெரியாரை கிரீஸ்டப்பா மாதிரி உதச்சி விட்டு பனை மரத்தை தலையில நட்டுச்சு. அதுக்கு ஓட்டு போட்டாங்க நம்மாலே. தொடர்ச்சியாக தூத்துக்குடியை விட்டு போகல. அக்கா கனிமொழி என்னைக்கு தூத்துக்குடி வந்துச்சோ அன்னையில இருந்து எங்க அக்கா கீதா ஜீவன் அவர்கள் துணை பொண்ணு மாறிங்க. மழை வெள்ளமா துணை பொண்ணு, நலத்திட்டமா துணை பொண்ணு, இப்படியாங்க இருக்கிறது. நீங்க இந்த மாநிலத்தின் அமைச்சர், பெண்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், அது பத்தி அந்த அம்மாக்கு எதுவுமே தெரியாது. கனிமொழி அக்கா இன்னைக்கு என்ன சேலை கட்டுவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, எங்க போறாங்க, என்ன கல்யாணத்துக்கு போறாங்க, அது பத்தி தான் அம்மையார் கீதா ஜீவனுக்கு தெரியும் தெரியும். முட்டை ஏங்க கூ முட்டையா இருக்கு? முட்டை மேல கருப்பு மைய வைக்கிறோங்க, அதனால அது கூமுட்டையாயிருச்சுங்கிற அந்த மாதிரியான பதில் சொன்ன ஒரு கூமுட்டை அமைச்சர் தமிழ்நாடு பாராது உறவுகளே. முட்டை மேல இருக்கிற மையினால கூமுட்டை ஆயிருச்சான். இந்த மாதிரியான பதில்லாம் தகுதி இல்ல, தகுதி இல்ல. கனிமொழி பின்னாடியே சுத்தினா எப்படி வரும்? தொகுதிக்குள்ள போகணும், தொகுதிக்குள்ள போகணும். நீங்க எப்படி முதல்ல அமைச்சரானீங்க? உங்க ஐயா என் பெரியசாமி கருணாநிதியின் முரட்டு பக்தன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிலத்தையும் வாரி சுருட்டுனாரா இல்லையா? சுருட்டுனாரா இல்லையா? அதன் அடிப்படையில் நீங்க வந்தீங்க. உங்க சகோதரன் ஜெகன் பெரியசாமி தூத்துக்குடியினுடைய மேயரா இருக்கிறாரு. இதை தவிர என் பெரியசாமியின் மகள், அதை தவிர்த்து கீதா ஜீவன் அவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா தமிழ்நாட்டின் அமைச்சராவதற்கு? ஒரு தகுதி, ஒரு தகுதி. தொகுதி பத்தி என்ன தெரியும்? என்ன தெரியும்?
இதே கூட்டத்தில் உங்கள் மகள், தமிழ்நாட்டின் மகள், உங்கள்கிட்ட இருந்து வந்த எங்க அக்கா அன்னலட்சுமி இருக்காங்க. இந்த மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனை எங்க அக்கா வந்து முன்னாடி நிற்கும். மதுக்கடையா வந்து நிற்கும், அன்னலட்சுமி நிற்கும், எங்க அக்கா நிற்கும். விளாத்தி குளத்துல வைப்பாரு மணல் எடுத்தான் போய் ஆத்துக்குள்ளே போய் நின்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க போராட்டம் பண்ணோமா இல்லையா? பண்ணோமா இல்லையா? தடுத்து நிறுத்தியது யாரு? நாம் தமிழர் கட்சிக்காரங்க. கனிம வள கொள்ளைய, ஆற்று மணல் கொள்ளைய தடுத்து நிறுத்தியது நாம் தமிழர் கட்சிக்காரங்க. நாம் தமிழர் கட்சியில கண்ணை மூடிக்க வேண்டியது, கீதா ஜீவனா ஈன்னு காட்ட வேண்டியது. அப்படின்னா ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் காசு கொடுப்பாங்க. கீதா ஜீவன் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது அவருடைய அமைச்சரவை சார்ந்து பேசுவதற்கு? நாங்கள் வெளிப்படையாக ஒரு சவால் விடுக்கின்றோம் இந்த திருச்செந்தூர் மண்ணிலே. அம்மையார் கீதா ஜீவன் அவர்களுடைய அமைச்சரவை சார்ந்து ஏகப்பட்ட கேள்விகள், தமிழ்நாடு பெண்கள் சார்பாக ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. நீங்கள் இதுவரைக்கும் எடுத்த நடவடிக்கை என்ன? பேசலாமா? இதே மாதிரி ஒரு பொது மேடை போட்டு விவாதம் பண்றதுக்கு அம்மையார் கீதா ஜீவன் தயாரா? திமுக தயாரா? தயாரா? தயாரா இருந்தா சொல்லுங்க, அடுத்த வாரம் வச்சுக்கலாம் சவால். முடியுமா? முடியாது. ஏன் சொல்லுங்க? அமைச்சரவையில் என்ன நடக்குன்னு அந்த அம்மாக்கு தெரியாது. அதனால எல்லாத்தையும் தான் பேசுறேன். அந்த வகையில நாம் தமிழர் கட்சிக்காரங்க ரொம்ப சமூக நீதியா நடந்துக்கும். யாரையும் ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தரை மட்டும் பேச மாட்டோம். ஐயா ஐயா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களையும் பேசணும், கீதா ஜீவன் அவர்களையும் பேசுவோம், கனிமொழி அவர்களை பத்தியும் பேசணும். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. என் என்ன எனது அருமை தாய் தமிழ் சொந்தங்களை சிந்திச்சு பாருங்கணும். இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வியட்நாமை சேர்ந்த வின்பாஸ்ட் என்கின்ற நிறுவனம் எலக்ட்ரிக் வாகனங்கள், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தை திறந்து வைப்பதில் நான் பெருமைப்படுகின்றேன் என்று அந்த நிறுவனத்தை திறந்து வைத்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுறாங்க. உங்களுக்கு தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை பெற்றது. அதே காலகட்டத்தில் வியட்நாம் என்கின்ற நாடும் விடுதலை பெற்றது விடுதலை பெற்றது. தொடர்ச்சியாக அந்த நாட்டில் அமெரிக்காவின் அடக்குமுறை தொடர்ச்சியாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக போர் புரிந்து கொண்டே இருந்தார்கள். மெத்தில் ஆரஞ்சு என்கின்ற ஒரு ரசாயன பொடியை வியட்நாம் முழுக்க தூவி விட்டான் அமெரிக்கக்காரன். அதையும் மீறி வியட்நாம்காரர்கள் வென்று வந்தார்கள். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை ஆசிய நாட்டிலிருந்து ஓட ஓட விரட்டி அடித்தவர்கள். அந்த நாட்டு புரட்சியாளன் ஹோசி மின் என்கின்ற ஒரு மாபெரும் புரட்சியாளன், அவர் இந்தியாவினுடைய குடியரசு நாளுக்கோ விடுதலை நாளுக்கோ வர்றார். அவர் வச்சிருந்தது ஒரே ஒரு லப்பர் செருப்பு, ரப்பரு செருப்பு, ரெண்டே ரெண்டு உடை. ஒரு உடைய போட்டுக்கிட்டா அடுத்த உடையை அவரே சோப்பு போட்டு அலசி காயக்கூடிய காய போடக்கூடிய அளவுக்கு வறுமை அவங்க நாட்டுல. நம்ம அதிகாரிகளை, இந்திய அதிகாரிகள்லாம் கேட்டிருக்காங்க, என்னங்க ஒரு நாட்டினுடைய தலைவர் நீங்க வந்து துணியை துவைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. என் நாட்டு மக்களும் இதே மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. என் நாட்டு மக்களுடைய நிலைமை எப்போ தரம் உயருதோ அப்போ வியட்நாமினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நான், ஹோசிமின் ஆகிய நான், நானும் என்னுடைய தரத்தை உயர்த்தி கொள்வேன் என்று இந்தியாவில் பதிலளித்தார் புரட்சியாளர் ஹோசிமின். ஐம்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் அவருடைய நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் வின்பாஸ்ட் என்கின்ற தொழில்நுட்பத்தில் உயர்தரமாக இருக்கக்கூடிய வின்பாஸ்ட் என்கின்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மின்சார வாகனம் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் தூத்துக்குடியில வந்து இன்வெஸ்ட் பண்றான். பலாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்றான் இன்வெஸ்ட் பண்றான். ஆனா யோசிச்சு பாருங்க, திருவாரூர்ல இருந்து திருட்டு ரயில் ஏறி வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த கருணாநிதி குடும்பம் இந்த எழுபது ஆண்டுகளை எத்தனை தொழிலதிபர்களை உருவாக்கி இருக்கிறது, எத்தனை தமிழ்நாட்டுக்காரர்களை வெளிநாட்டில் போய் முதலீடு செய்ய வைத்திருக்கிறது. ஜப்பான் போறீங்க, அமெரிக்கா போறீங்க, லண்டன் போறீங்க, ஜெர்மனி போறீங்க, எத்தனை தமிழ்நாட்டு பெரும் முதலாளிகளை அழைச்சிட்டு வந்து கூட கூட்டிட்டு போய் ஜெர்மனில முதலீடு பண்ணுங்க, நீங்க தமிழ்ல தமிழ்நாட்டுல பெரும் முதலாளிகளா இருக்கிறீங்க, ஜப்பான்ல முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பேரை இந்த இந்த திருட்டு கருணாநிதியின் மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் எத்தனை பேரை கூட்டு போயிருக்கிறார், எத்தனை பேரை கூட்டு போயிருக்கிறார். ஹோசிமினுக்கு இருந்தது பெரும் கனவு, என் நாட்டு மக்கள் முன்னேறும் போதுதான் நான் நல்ல உடை உடுத்திக்கணும், நல்ல செப்பல் போட்டுக்கணும் அப்படின்னு அவன் நினைச்சான். ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பாருங்க, திருவாரூர்ல இருந்து திருட்ரயில் பிடிச்சி சென்னைக்கு போன ஒரு குடும்பம் ஆசியாவின் பணக்கார குடும்பங்கள்ல ஒன்றாக இருக்கிறது. காரணம் என்ன? காரணம் என்ன? அவர்களுடைய பொய்களை நம்பி நம்பி நீங்கள் போட்ட ஒற்றை வாக்கு, ஒற்றை வாக்கு, அதான் காரணம்.
நீங்கள் வாக்கு போட்டீங்க, அந்த வாக்கை வாங்கி கொண்டு அவர்கள் நாட்டை விற்றார்கள். அதன் மூலமாக அவர்கள் ஆசியாவின் பணக்காரராக மாறினார்கள். இன்று உலகத்தில் நம்பர் ஒன் பணக்காரராக மாறுவது எப்படி அப்படிங்கிறதுக்காக தான் கருணாநிதியின் மகன், கருணாநிதியின் ஒட்டுமொத்த குடும்பமும் அரசியல்ல இருக்குது. வேற என்ன காரணம்? ஸ்டாலினுக்கு என்னங்க காரணம் இருக்க முடியும் தமிழ்நாட்டின் அரசியல் பண்றதுக்கு? உங்களுக்கு எல்லாம் நல்லது செய்யணும்னா ஸ்டாலின் அவர்கள் அரசியல் இருக்கிறாங்க, இல்ல அம்மையார் கருணா கனிமொழி அவர்கள் அரசியல் இருக்கிறாங்களா? எந்த காரணத்துக்காக இருக்கிறாங்க? காரணம் என்ன? மக்களை முன்னேற்றணும் என்றா? தங்களை எப்படி தற்காத்துக் கொள்வது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் திமுகவும் அதன் முக்கிய அமைச்சர்களும் திமுக தலைவரும் அரசியல் இருக்கிறாங்க, அரசியல் இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நீங்கள் போடுகின்ற வாக்கு யாருக்காக? தமிழ்நாட்டை வாழ வைத்திருக்கிறதா? தமிழ்நாட்டை வாழ வைத்திருக்கிறதா? தமிழ்நாட்டு மக்களை நம்மை வாழ வைத்திருக்கிறதா? அவர்களை வாழ வைத்திருக்கிறது. அந்த சுவரொட்டியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வாழ வைத்திருக்கிறது. நம்ம என்று நம்ம நம்ம என்னைக்கு இதுல இருந்து மாறுறது, என்னைக்கு திருந்துறது நம்ம? அதுக்குதான் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு நாள் அப்படிங்கிறத ஒண்ணு கொண்டாடுது. திராவிடம்னா என்னங்க? யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. கனிமொழி அக்கா வருவாங்கல்ல, தேர்தலுக்கு வருவாங்க, நல்லா ஜோரா வருவாங்க, நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க. ஒருவேளை அதுக்கு முன்னாடி வெள்ளம் வந்தா அந்த அம்மா ஓடி போயிடுவாங்க. உங்களுடைய பிள்ளைங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க தான் வந்து நிற்போம். எப்போ போன முறை வெள்ளம் வந்த போது நாங்க தான் நின்னோம். ஒரு ஐயா வந்து சொன்னாரு, இதே திருச்செந்தூர் பகுதியில தான், திமுக காரங்களா செத்துருங்கடா. எது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் கிட்ட இருந்து அரிசி பைய வாங்கிட்டு ஒரு ஐயா சொன்னார், திமுக காரங்க செத்து போயிருங்கன்னாரு. வெள்ளம் வந்தா நாங்க நிப்போம், தேர்தல் வந்தா கனிமொழி நிப்பாங்க, உங்களுக்கு துக்கம் வந்தா நாங்க நிப்போம், உங்ககிட்ட இருந்து வாக்கு வேணும்னா துட்டு கொடுத்து அம்மையார் கனிமொழி நிப்பாங்க. யாரு வேணும் உங்களுக்கு? யாரு வேணும் உங்களுக்கு?